அல்லாஹ்வினுடைய சான்று இல்லையா? ஒரு வீடு பார்க்க போறீங்க, நல்ல காஸ்ட்லியான வீடு பிடிச்சிட்டீங்க, நல்ல பளபளன்னு வீடு, 4 C 5 C மதிப்பு வரும், அப்படியான தோட்டம் துறவு வீடெல்லாம் பிடிச்சாச்சு. தண்ணி இல்ல, அந்த ஏரியாவுல தண்ணி இல்ல, அல்ல வீட்டுல தண்ணி இல்ல, நீங்க போய் அங்க குடியமர்வீங்களா? அங்க போய் இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. இவ்வளவு வசதியான வீடா இருந்தாலும் தண்ணீர் இருக்க வேண்டும். அப்ப தண்ணீர் என்ன செய்யறது? தண்ணீர் உள்ள இடத்துல வீடு தேடு, சரி ஓகே. அப்புறம் என்ன செய்ய? குழாய் அமை, பாத்ரூம் தண்ணி, கிச்சனுக்கு தண்ணி, குளிக்கிறதுக்கு தண்ணி, இப்படின்னு சொல்லி எல்லா வகையிலையும் குழாய் அமைத்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவியல் பூர்வமாக உங்களுடைய வீட்டுல எந்தெந்த இடத்தில் தண்ணீர் வர வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல நம்முடைய அறிவு இருக்கிறது என்று இருந்தால், இவ்வளவு பெரிய உலகத்திற்கும் அல்லாஹ் அப்படி அழகா தேவையா எந்தெந்த ஊரு எந்தெந்த இடம் எல்லாம் அல்லாஹ் போட்ட குழாய் தான். மழை எங்கெங்கே சீராக பெய்கிறதோ, சரியாக பெய்கிறதோ, திட்டமிடலோடு பெய்கிறதோ, தேவைக்கு பெய்கிறதோ, இது எல்லாமே அல்லாஹ் திறந்து விடுறான். திறந்து விடுறதுல 2 நாள் 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. இங்க இருந்து போய் யாராவது திறந்து விட முடியுமா? மேகத்தை அனுப்ப முடியுமா? இவன் சொல்லுவான், நான் அதை வந்து அதை தூவி செயற்கையாக மழை பெய்ய வைப்பேம்மா. எத்தனை நாள் செய்வ? தூவுற செலவை விட கிடைக்கிற மழையினுடைய தன்மை குறைஞ்சு போயிரும். தூவுறதுக்கான செலவு அதிகம். எத்தனையோ பிரதேசங்கள்ல இன்னைக்கு மழை இல்லாமல் இருக்கிறது. அப்ப மனித ஆற்றலை தாண்டி உலகம் முழுவதும் சீரான பக்குவமான தேவையான அளவுக்கு நீர் வழங்கப்படுகிறது என்று இருந்தால் படைத்த ரப்புல் ஆலமீனை தவிர வேற யாரும் கிடையாது. இத கண்ணுல மனிதன் பார்த்தும் கூட அல்லாஹ்வை மறுக்கிறான், அல்லாஹ்வை நம்ப மாட்டேங்கிறான்.